உருளைக்கிழங்கு காரக்கறி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி பெரிய மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை மேல் தோல் எடுத்துகிட்டு இது மாதிரி பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் தண்ணி கொஞ்சம் வச்சுட்டு அது நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பச்சை பட்டாணி சேர்க்குறேன். இது சேர்க்காமலும் செய்யலாம். உருளைக்கிழங்கு வெந்திருக்கணும், ஆனால் குழையக்கூடாது. இந்த பதத்தில் நம்ம இதில் இருக்கிற தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருங்க. கடாய் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஏழு பல் பூண்டு தட்டின சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ண சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் சாஃப்டாகி வந்ததும் கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், உப்பு தேவையான அளவு, அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு பெரிய தக்காளியை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா குழஞ்சி வந்ததும் நம்ம ஏற்கனவே தண்ணி வடித்து வச்சுருக்கிற காய் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் கொடுத்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு இடையில இடையில கலந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு காரக்கறி ரெடி ஆகிடும். கடைசியாக மல்லித்தழை சேர்த்துட்டு இது ரசம் சாதம் சாம்பார் சாதத்தோடு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். Thank you. உருளைக்கிழங்கு காரக்கறி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி பெரிய மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை மேல் தோல் எடுத்துகிட்டு இது மாதிரி பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் தண்ணி கொஞ்சம் வச்சுட்டு அது நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பச்சை பட்டாணி சேர்க்குறேன். இது சேர்க்காமலும் செய்யலாம். உருளைக்கிழங்கு வெந்திருக்கணும், ஆனால் குழையக்கூடாது. இந்த பதத்தில் நம்ம இதில் இருக்கிற தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருங்க. கடாய் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஏழு பல் பூண்டு தட்டின சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ண சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் சாஃப்டாகி வந்ததும் கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், உப்பு தேவையான அளவு, அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு பெரிய தக்காளியை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா குழஞ்சி வந்ததும் நம்ம ஏற்கனவே தண்ணி வடித்து வச்சுருக்கிற காய் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் கொடுத்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு இடையில இடையில கலந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு காரக்கறி ரெடி ஆகிடும். கடைசியாக மல்லித்தழை சேர்த்துட்டு இது ரசம் சாதம் சாம்பார் சாதத்தோடு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். Thank you.